ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு ப்ளவுஸோடைய புட்டாஸ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு நான் ஃபேப்ரிக் க்ளூ வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அதை அப்ளை பண்ணதுக்கப்புறமா அது மேலே வந்து ஒரு ஸ்டோன் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ ஸ்டோன் வந்து ஃபிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா வந்து நல்லா ட்ரை ஆக விடணும். ஓகேவா? ட்ரை ஆக விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை சுற்றி வந்து நம்ம கட் பீடு வந்து ஸ்டிச்சஸ் வந்து போடணும். கட் பீடு வந்து நான் ரெண்டு ரெண்டு கட் பீடாக வந்து எடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ அதுக்கு வந்து நார்மல் த்ரெட்டு வந்து நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ நார்மலாக மிஷின் த்ரெட்டு தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அதை வச்சு தான் நம்ம வந்து ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கிறோம். இதே மாதிரியே இந்த ஸ்டோனை சுற்றி கட் பீடால் நம்ம ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கிறோம். ஸ்டிச் போட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து நாட் வந்து போட்டுக்கணும். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு ஒர்க்கும் முடிக்கும் போதுமே நாட் வந்து கண்டிப்பாக போடணும். ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ஸோ கிளாஸில் சேர இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மேலே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ கிளாஸோடைய ஃபுல் டீட்டெயில் வந்து அதில் வந்து நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். கிளாஸ் வந்து மொத்தமாக 3 மந்த்து வரும். 80+ ஸ்டிச்சஸ் வந்து வரும். ஓகேவா? ஸோ பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரையுமே நமக்கு வந்து வரும். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறமா 4 சைடுமே வந்து நான் பென்சிலால் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து கரெக்டாக நம்ம 4 கட் பீடு வர்ற மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து போடணும். ஸோ 4 கட் பீடையுமே நான் ஒரே இதுவாக ஸ்டிச் பண்ணாமல் ரெண்டு ரெண்டு கட் பீடாக வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ இதை வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இது மேலே வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா சக்கரி வந்து ஸ்டிச் பண்ணுறோம். ஓகேவா? சக்கரின்னா இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து நமக்கு இருக்கும். ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து இந்த இடத்துல ஸ்டிச்சஸ் வந்து போடுறோம். ஸோ அந்த ஹோல்ஸ் மாதிரி தெரியுது இல்லையா, அந்த ஹோல்ஸுக்குள்ளேயே வந்து நான் 2 டைம்ஸ் வர்ற மாதிரி ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். ஓகேவா? ஸ்டிச்சஸ் போட்டதுக்கப்புறமா அந்த சக்கரிக்கு மேலே த்ரெட்டை கொண்டு வந்து ஸ்டிச் போட்டு மறுபடியும் வந்து நாட் வந்து நம்ம போடுறோம். நாட் வந்து எப்படி போடுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ இதே மாதிரியே நாட் வந்து நம்ம போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இதை சுற்றி வந்து நம்ம இதே மாதிரியே கண்டினியூவாக ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு 4 கட் பீடு, அதுக்கப்புறமா வந்து ஒரு சக்கரியை வச்சு நம்ம ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கிறோம். ஸோ இப்போ பாருங்கள், மறுபடியும் இந்த சைடில் வந்து 4 கட் பீடு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த சக்கரியை வந்து கொண்டு வந்து நம்ம ஸ்டிச் வந்து போட்டுக்கிறோம். ஸோ இதே மாதிரியே தான் வந்து இது ஃபுல்லாகவே வந்து வரும். இதோடைய ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்குங்கிறத நான் தம்ப்நெயிலில் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அதை பார்த்தீங்கன்னாவே வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? இப்போ மறுபடியும் வந்து நம்ம நாட் வந்து போட்டுக்கிறோம். நாட் போட்டதுக்கப்புறமா வந்து அடுத்த லேயரும் வந்து நம்ம ஸ்டிச்சஸ் வந்து போடணும். ஓகேவா? ஸோ இதே மாதிரி தான் கண்டினியூவாக வந்து நம்ம ஸ்டிச் வந்து போட்டுக்கிறோம். ஸோ இதுக்கு இடையில இருக்கக்கூடிய கேப்பில் வந்து நான் எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறதையுமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் உள்ளே என்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் எப்படி ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஏன்னா நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் ஒர்க் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், 3 சைடும் போட்டாச்சு. இப்போ 4வது சைடுலேயுமே வந்து 4 கட் பீட் ஒரு சக்கரியை வச்சு நான் ஸ்டிச் போட்டு நாட் வந்து போட்டுக்கிறேன். வீடியோ வந்து பொறுமையாக தான் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இதே மாதிரியே வந்து நீங்களும் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நாட் வந்து போட்டாச்சு. இதோடைய கேப்பில் வந்து நான் என்ன பண்ணுறேங்கிறத பாருங்கள். மறுபடியும் 3 கட் பீடு ஒரு சக்கரியை வச்சு நம்ம ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கிறோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்ம 2 லேயர் வந்து வர்ற மாதிரி போடுறோம். 4 சைடுமே வந்து 4 கட் பீடு வச்சோம். அதோடைய கேப்பில் வந்து 3 3 கட் பீடு வச்சு ஒரு சக்கரியை வச்சு நம்ம வந்து ஸ்டிச்சஸ் வந்து போட்டிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த லைன் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன் இல்லையா? இதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கு பக்கத்தாலேயே மறுபடியும் வந்து 3 கட் பீடு ஒரு சக்கரியை வச்சு நம்ம ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கிறோம். ஸோ இதே மாதிரி தான் வந்து நம்ம கண்டினியூவாக வந்து பண்ணிக்கணும். ஸோ ஒரு லேயர் வந்து நமக்கு லாங்காக இருக்கும், அதோடைய கேப்பில் வரக்கூடிய லேயர் வந்து நமக்கு ஸ்மால் சைஸில் இருக்கும். சரியா? இதே மாதிரி தான் வந்து நம்ம பண்ணிக்கணும். மறுபடியும் அந்த சக்கரியை வந்து நான் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கிறேன் பாருங்கள். அதுக்குள்ளேயே வந்து இன்னொரு ஸ்டிச் போட்டு மேலே வந்து நம்ம நாட் வந்து போட்டுக்கிறோம். ஸோ இது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணினதுக்கப்புறமா இது எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணினதுக்கப்புறமா நமக்கு இந்த மாதிரி தான் வந்து இந்த புட்டாஸ் வந்து இருக்கும். அந்த சக்கரி மேலே வந்து நான் ஃபேப்ரிக் க்ளூ வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து நம்ம ஃபேப்ரிக் க்ளூவை வச்சு அப்ளை பண்ணிக்கிறோம். பண்ணினதுக்கப்புறமா அது மேலே வந்து ஸ்டோன் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸ்டோன் வந்து டைமண்ட் ஷேப் உள்ள ஸ்டோன் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதோடைய ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து இதோடைய ஃபைனல். கிளாஸில் சேர இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you all.